வணக்கம், உங்கள் விக்கிராஜ். லண்டன்ல நடக்கிற மிகப்பெரிய போராட்டத்தை பத்தி தான் இப்ப நம்ம பேச போறோம். அதாவது குறிப்பா இரண்டாம் உலக போருக்கு அப்புறம் லண்டன்ல நடக்கிற மிகப்பெரிய போராட்டமானது இதுதாங்க இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் மட்டுமே ஒன்றரை லட்சம் பேர் இதுல வந்து ஜாயின் பண்ணி பயங்கரமான ப்ரொட்டஸ்டாவே இது நடந்துட்டு இருக்கு. அது குறிப்பா என்னன்னு பாத்தீங்கன்னா, லண்டன்ல மட்டும் இல்லீகலா நிறைய பேர் வந்து லண்டன்ல வந்து குடியுரிமை பெற்று பயங்கரமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதாவது வாழ்ந்துட்டு வர்றதுனால பிரச்சனை இல்லை, இவங்க தேசத்தை இவங்க மீட்கணுமா, அதனால இவங்க வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணிருக்காங்க. இவங்க வாழ்ந்துட்டு வர்றதுனால பயங்கரமான நெருக்கடி இவங்களுக்கு ஏற்படுதான், வேலை வாய்ப்பு இவங்களுக்கு குறைவா இருக்குன்னு சொல்றாங்க. லண்டன்ல பிறந்தவங்க, லண்டனே அவங்களுடைய தேசமா கருதப்படுறவங்க சொல்றதே இதுதாங்க. குறிப்பா சொல்ல போனா லண்டன்ல நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல மட்டுமே ஒரே ஒரு பர்சன்டேஜ் மட்டும் தான் இஸ்லாமியர்கள் மட்டுமே வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. ஆனா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பாத்தீங்கன்னா பதினஞ்சு பர்சன்டேஜ் லண்டன்ல வாழ்ந்துட்டு வரேன்னு சொல்றாங்க. யுனைடெட் கிங்டம் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா முப்பது பர்சன்டேஜ் கிட்ட இஸ்லாமியர்கள் வாழ்ந்துட்டு வராங்களா. அதாவது லண்டனோட தெய்வீக இடம் என்னன்னு பாத்தீங்கன்னா சர்ச் தான். அந்த சர்ச்சே அதிகமா இருந்த சர்ச்சு எல்லாமே மூடப்பட்டு வருதுன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு உரிமையான இடத்தை வந்து வேற ஒருத்தவங்க வந்து ஆக்கிரமிக்கிறாங்களே அப்படின்ற மாதிரி ரொம்ப ஆக்ரோஷமாக அவங்க பயங்கர ஸ்லாகனோட பேசிட்டு இருக்காங்க. அவங்களோட ஸ்லாகன் என்னன்னு பாத்தீங்கன்னா, வெளியேறு வெளியேறு, லண்டன் பூர்வீகமான எங்களுடைய நாட்டை விட்டு வெளியேறுன்னு சொல்றாங்க. நாட்டுல எங்களாலேயே சுதந்திரமா இருக்க முடியலன்னு சொல்லிட்டு ஆக்ரோஷமா பேசி பயங்கரமான ப்ரொடெஸ்ட வந்து லண்டன்ல வந்து முன்னெடுத்திருக்காங்க. தலைமை தாங்கினவர் யாருன்னு பாத்தீங்கன்னா டாமி ராபின்சன். இவர் தான் இதுக்கு எல்லாத்துக்குமே பொறுப்பா இருந்து பயங்கரமா நடத்திருக்காரு. இப்ப சொல்ல போனா லண்டன்ல மட்டுமே இப்போ பத்து வருஷத்துல மட்டும் மூவாயிரத்தி ஐநூறு சர்ச்சையை வந்து மூடி இருக்காங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா இப்ப வந்து எல்லாருமே மதம் மாறிட்டான்னு சொல்ல வரல, அங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே கடவுள் நம்பிக்கை போயிடுச்சுன்னே சொல்றாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு ஃபண்டு வர பாத்தீங்களா, ஃபண்டு வந்தாதான் ஒரு சர்ச்சையை வந்து அந்த இடத்துல இல்லைங்க, எல்லா கண்ட்ரிலுமே ஒரு சர்ச்சை வந்து நடத்த முடியும். அங்க வந்து ஃபண்டு வந்து குறைவாக வர்றதுனால சர்ச்சை எல்லாத்தையுமே மூடி இருக்காங்க. அதுவும் இல்லாம நிறைய பேர் வந்து வேற வேற மதத்தை சார்ந்தவங்களாம் வந்து வேற வேற மதத்தையும் அங்க உருவாக்கி இருக்காங்க. உங்களுடைய கண்ட்ரில நாங்க தான் நிர்ணயிக்கிற மதத்தை தான் நீங்க வணங்கணும், நீங்க வந்து உங்களுடைய சாயத்தை வந்து எங்க ட்ரெஸ் மேல நீங்க அடிக்கிறீங்களே அப்படின்ற மாதிரி இவங்க போராட்டத்தை நடத்திருக்காங்க. இதுல குறிப்பா என்னன்னு பாத்தீங்கன்னா எலான் மஸ்க் இருக்காரு பாத்தீங்களா, அமெரிக்காவோட மிகப்பெரிய பணக்காரர்ல ஒருவர். அவரு இதுல வந்து உள்ள நுழைஞ்சிருக்காருங்க. அவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்துற மாதிரி தான் பேசியிருக்காரு. நான் வந்து ஆதரவு கொடுக்குறேங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய வெள்ளையர்கள் இருப்பாங்க பாத்தீங்களா, இப்ப வந்து எல்லா கண்ட்ரிலுமே சரி வெள்ளையர்கள் வந்து குறைவாகவே இருக்காங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா வெள்ளையர்கள் வந்து வேலை இல்லாத திண்டாட்டத்திலயும் இருக்காங்க.
வெள்ளையர்கள் இனமே அழிஞ்சு போயிடும், இந்த மாதிரி எல்லா கண்ட்ரிலும் வேற வேற நபர்களும் வந்து வாழ்ந்து வந்தா அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. எதை வந்து குறிப்பா சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, துருக்கிலா இருக்கு பாத்தீங்களா, அங்கங்க போர் நடக்குது, இஸ்ரேல் வந்து பயங்கரமான போர் வந்து ஏற்படுத்திட்டு இருக்காங்க. அகதிகளா வருவாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு வந்து உயிருக்கு பயந்து வந்து எல்லாருமே வந்து லண்டன்லயே வந்து சேர்ந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து உள்ள சேர்ந்து கிரீன் கார்டை வாங்கிக்கிறாங்க. கிரீன் கார்டு வாங்கினது இல்லாம அங்க இருக்கிறவங்களே திருமணம் பண்ணி அப்படியே இவங்களும் செட்டில் ஆயிடுறாங்க அப்படின்ற மாதிரி தான் எலான் மஸ்க் சொல்லியிருக்காரு. இதனால வந்து வெள்ளையர்களோட இனமே சரி, வெள்ளையர்களே அழிஞ்சு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இதுக்கு ஆதரவா ஒன்றரை லட்சம் பேர் கூடியிருந்தாலும் இதுக்கு எதிரா இவங்க வந்து மதவாதத்தை பரப்புறாங்க, இவங்க வந்து இனவாதத்தை பரப்புறாங்கன்னு சொல்லிட்டு அங்க பயங்கரமான ப்ரொட்டஸ்ட வந்து இவங்களுக்கு எதிராகவும் வந்து நடந்துட்டு இருந்தது. ப்ரொட்டஸ்ட் ரெண்டுத்துக்கும் நடுவுல போலீஸை வந்து வர வச்சிருந்தாங்க. ஆனா போலீஸ்காரங்களுக்கு இருபத்தஞ்சு பேருக்கு அடின்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ப்ரொட்டஸ்ட்ல பயங்கரமான கலவரமாவே ஏற்பட்டிருக்கு. இந்த கலவரத்துல இருபத்தஞ்சு போலீஸ்காரர்களுக்கு வந்து பயங்கரமான அடியும் பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஆனா குறிப்பா சொல்ல போனா லண்டன்ல மட்டும் இந்த மாதிரி பிரச்சனை இல்லைங்க, எல்லா கண்ட்ரிலும் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு. ஏன்னு பாத்தீங்கன்னா நம்ம ட்ரம்ப் இருக்காரு பாத்தீங்களா, நம்மளோட அமெரிக்காவோட ஜனாதிபதி, அவர் வந்து என்ன சொல்லியிருந்தாரு பாத்தீங்கன்னா, ஆனா நான் குறிப்பிட்டு சொல்ற கண்ட்ரில இருந்து மட்டும் தான் என் நாட்டுல அனுமதி அப்படின்ற மாதிரி ஒரு பட்டியலே வெளியிட்டார்ல லாஸ்ட் ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி. அந்த பட்டியலோட எதிரொலியா தான் ஒரு ஒரு கண்ட்ரில என் நாட்டுல எனக்கு தான் உரிமை, வந்தவங்களா வந்தீங்களா செட்டில் ஆனீங்களா கிளம்பி போங்க அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் ப்ரொடெஸ்ட் நடத்திட்டு இருக்காங்க. ஆனா நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த மாதிரியான விஷயத்துக்கு அப்படின்றத நீங்க கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஆனா நான் என்ன நினைக்கிறேன்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய கண்ட்ரி நம்மளுக்கு தான் சொந்தமானது, நம்மளுடைய மொழி நம்மளுக்கு தான் சொந்தமானது, நம்மளுடைய மதம் நம்மளுக்கு தான் சொந்தமானது அப்படின்ற மாதிரி தான் நான் நினைப்பேன். என்ன நினைக்கிறீங்கன்றத உண்மையாவே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இன்னொரு வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன்.